வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் ஓய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தி தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வின் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னில் அவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றை அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி எல்லாம் வல்ல தெய்வம் அது. வாழ்க.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்த அறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்த அறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பான பஞ்சபூத நவகிரக தவம் நடத்தி அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தொடர்ந்து நான் யார் என்ற வினாவிற்கு விடையளிக்கும் ஞானக்களஞ்சிய கவிகள் விளக்கம். இன்றைக்கு இசை வடிவம் வழங்கிட அம்மா வரல. ஆகையினால் கவிக்கு விளக்கம் வழங்கிட மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமை. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோ பெருமக்களே, நான் யார் தொடர் சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்குரிய கவி ஆன்மீக வாழ்வு மலர இந்த நான் யார் தத்துவம் எப்படி துணை செய்யும் என்ற கருத்தை மகசுடைய கவியாக நாம் பார்க்கின்றோம். நான் என்ற ஒரு சக்தி அறிவு என்ற நிலையில் நலம் தீது சுகம் துக்கம் உணர்கின்றதாக ஊன் கொண்ட உருவமும் உள்ள சிறப்பும் உடைத்தாகி பலராக வாழ்கின்றோம் என்ற ஆன்மீக விளக்கத்தை மக்கள் அறிந்து எங்கும் அன்போடும் பண்போடும் அறவழியே நின்று தான் தனது என்கின்ற தருக்காற்று வாழ தனியுடைமை சமுதாயம் பொதுவாக வேண்டும். நான் என்ற ஒரு சக்தி. தொடர்ந்து நாம் இந்த தலைப்பை சிந்தித்து வருகின்றோம். எல்லாம் வல்ல சுத்த வெளியே நாம வந்திருப்பதனால நான் என்ற ஒரு சக்தி அறிவு என்ற நிலையில் நலம் தீது சுகம் துக்கம் உணர்வதாக எது உணர்கிறது? ஐம்புலன்கள் வழியாக நாம் பார்க்கிறோம். கண்ணாலே காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தம் இல்லை. இப்ப யாருக்கு சொந்தம்? பேசியதே நான் இல்லை, கண்கள் தானே. நினைத்ததே நான் இல்லை, நெஞ்சம் தானே. இப்ப நெஞ்சத்துக்கு சொந்தம். இப்ப நெஞ்சத்துக்குள் இருப்பது யார் என்றால், இந்த ஜீவாத்மாவுக்கு மையமாக அமைந்த பரமாத்மா சுத்தவெளி. அப்ப மையத்தில் இருப்பாக இருக்கின்ற அறிவு. அப்போ புலங்கள் வழியாக உடல் வழியாக உணர்வு வாழ்க்கை என்பதெல்லாம் எது நடத்தி கொண்டிருக்கிறது என்றால், அறிவே அனைத்துமாக நின்று அதன் அதன் தகமைகளை பயன் கொண்டு வாழ்க்கை என்ற அனுபவங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அறிவுதான் அறியும் திறனுடையது. அது மட்டுமல்ல, அது இருப்பாக இருந்தாலும் கூட எழுச்சி பெற்று அதுவே ஆற்றலாக வெளிப்பட்டதனால்தான் அந்த ஆற்றலுக்குள் ஒரு இயக்க ஒழுங்கு அமைந்திருக்கும். தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்ற ஒரு சீர்மை அமைந்திருக்கும். எனவே நலம் தீது சுக துக்கம் உணர்கின்றதாக ஊன் கொண்ட உருவமும் உள்ள சிறப்பும் சதையால் ஆன இந்த அற்புதமான உடல், அதற்குள் சிந்தனை ஆற்றல் மிக்க உள்ளம், இந்த இரண்டும் இணைந்த சிறப்பு தான் மனிதன். இப்போ ஊன் உடல் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு.
உணர்கின்ற உள்ளமும் அங்கே உண்டு. ஆனால் அந்த உள்ளம் முழுமை பெற்றது நம்மிடத்திலே தான். சிந்திக்கின்ற அறிவாக, மறைபொருளை சிந்திக்கின்றதாகவும் முழுமை பெற்ற நிலையிலே ஆறாம் அறிவாக பகுத்தறிவாக அமைந்த சிறப்பு மனிதனிடத்திலே தான். உள்ள சிறப்பும் உடைத்தாகி பலராக வாழ்கின்றோம். ஒருவருக்கு மட்டும்தான் இந்த சிறப்பா? இல்லை, 820 கோடி மக்களுக்கும் இந்த தன்மை உண்டு அல்லவா? இந்த உண்மையை உணர்கின்ற போது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முதல் முதல் உலகுக்கு உலக சகோதரத்துவத்தை அறிவித்தவர் கணியன் பூங்குன்றனார். அவர் இந்தியா என்ற எல்லைக்குள் நிற்கல, உலகளவிலே உள்ள அனைவருமே நம்முடைய உடன்பிறப்புகள் தான் என்று மனதை உறவை உலகளவிலே விரித்து சொன்ன மகான் கணியன் பூங்குன்றனார். இந்த உண்மையை உணர்த்துவது, உலக சகோதரத்துவத்தை மலரச் செய்வதுதான் ஆன்மீகத்துடைய அசல் நோக்கம். இந்த ஆன்மீகம் என்ற சொல்லிலேயே ஒரு மனிதன் அடைய வேண்டிய படித்தளங்கள் அமைந்திருக்கின்றன. ஆ, அடுத்து ஆண், அடுத்து ஆன்மீக, அதை அடுத்து ஆன்மீகம் என்று 4 நிலைகளிலே பிரித்து பொருள் கொள்ளலாம். ஆ என்பது பசுவை குறிக்கும், ஆன்மாவை குறிக்கும், விலங்கினத்தை குறிக்கும். அப்ப விலங்கிலே இருந்து வித்தெடுத்து மனிதனாக வந்த நிலை முதல் படித்தளம். இந்த விலங்கினத்தில் இருக்கின்ற அனுபவம் என்ன? பிறர் வளம் பறித்த, இன்னொரு ஜீவனை கொன்று புசிக்கின்ற பிறர் வளம் பறித்தார். அதை நீக்கி எல்லோரும் பகிர்ந்துண்டு வாழக்கூடிய வகையிலே பண்பாட்டை பின்பற்றுகின்ற போது அவன் ஆண் என்ற பக்குவம் அடைந்த மனதை உடையவனாக, இதமான மனம் கொண்டவனாக மனிதன் என்ற சொல்லுக்கு அருகதை உடையவனாகிறான். ஆண் மிக அந்த மனம் மிகுந்து அனைவருமே தனது உடன்பிறப்புகளாக பாவிக்கின்ற மனித நேயத்தை எங்கும் பரப்புகின்ற நிலையிலே அவன் மகா ஆண் என்ற நிலையிலே பெருமைக்குரியவராகிறார். இன்னும் உயர்ந்து இம் என்ற பிரணவம், ஆம் என்ற பிரணவம், ஓம் என்ற பயிற்சியின் மூலமாக அறிய வேண்டும் என்பதுதான் இம் என்ற ஒற்றை மெய்யெழுத்து காட்டுகின்ற உண்மை. இப்படி விலங்கினத்திலே இருந்து மனித வடிவத்தில் வந்தது முதல் படி, மனிதனாக மாற்றம் பெறுவது இரண்டாவது படி, மா மனிதனாக உயரப்பெறுவது மூன்றாம் படி, இறை தத்துவத்தை உணர்ந்து தொண்டாற்றி வாழ்வது நான்காவது படி. இப்படி நான்கு படித்தளங்களை உடையதுதான் ஆன்மீகம் என்ற ஒரு சொல், அதுக்குரிய வாழ்க்கை முறை. இந்த விளக்கத்தை மக்கள் அறிந்து எங்கும் அன்போடும் பண்போடும் அறவழியே நின்று அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பார்கள். மெய்ப்பொருளை அறிந்து விட்டால் அவரிடத்திலே சுயநலம் இருக்காது. தன்னை போல பிறரையும் பாவிக்கின்ற மன விரிவு வந்துவிடும். அதனால் அங்கே ஆசை, கோபம், களவு எல்லாம் நீங்கி அன்பு, நன்றி, கருணை என்ற வகையிலே தெய்வீக பண்புகள் மலர்ச்சி பெறும். அதனுடைய செயல்பாடு என்ன? அன்போடு செயல்படுவது, அறத்தோடு இணைந்து வாழ்வது. அந்த பண்பட்ட நிலையே பண்பாடு. நிலத்தை பண்படுத்தினால் உணவுக்கு தொழிலாகும். மனதை பண்படுத்தினால் வாழ்வுக்கு வளம் சேர்க்கும். எனவே அறிந்து எங்கும் அன்போடும் பண்போடும், அன்பும் பண்பும் இணைந்த வாழ்க்கை எதுவாக இருக்க முடியும்? தெய்வ நீதியை மதித்து வாழ்கின்ற அறம் அற வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அன்போடும் பண்போடும் அற வழியே நின்று தான் தனது என்கின்ற தருக்கு அற்று வாழ. இப்போ எல்லா குற்றங்களுக்கும் குறைகளுக்கும் காரணம் என்ன என்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஆணவம், தருக்கு, செல்வச் செருக்கு. அந்த பணம் சேர சேர அந்த நடையில ஒரு கொழுப்பு இருக்கும் பாருங்க. அந்த தொண்டனாக இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பான். அந்த கவுன்சிலர் ஆன உடனே அவனுடைய நடையில் இருக்கிற ஒரு திமிரு பாருங்க.
அப்போ இதெல்லாம் ஆணவத்திற்கு உரம் சேர்ப்பவை. இந்த பணமும் அதிகாரமும் வந்தா பண்பு இருக்காது அங்கே. பணத்துக்கும் பதவிக்கும் நடக்கும் போட்டியால் குணத்தில் மனிதர்கள் குறைந்தோராகிறார்கள் என்றார் மகரிஷி அவர்கள். இந்த ரெண்டும் மனிதனை ஆணவத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும். அப்ப அந்த இடத்திலே நாம் இதிலிருந்து தப்ப வேண்டுமென்றால் உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும் என்பார் கண்ணதாசன். எனவே அன்பும் பண்பும் அறவழியில் வாழ்கின்ற அந்த சிறப்பை நல்கும். அப்போ தான் தனது என்கின்ற தருக்கு அற்று வாழ, நானே எல்லாரும் நான் சொல்றபடிதான் கேட்கணும், ஆனா யாருடைய சொல்லுக்கும் நான் கட்டுப்பட மாட்டேன். இது இன்றைக்கு உலகத்தில் எழுதப்படாத சாசனமாகவே நடைமுறையில் இருக்கிறது. எங்கே பாருங்க, நான் சொல்றேன் கேளுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர சொல்லுங்க கேட்கிறேன்றது இருக்காது. அப்போ தான் அதே போல தனது எவ்வளவு சேர்த்தாச்சு, லட்சக்கணக்கான கோடிகள் சேர்த்தாச்சு, ஆனாலும் இன்னும் நிறைய மாட்டேன்றது. எவ்வளவு இருந்தால் இவர்களுக்கு நிறையும்? அளப்பரிய செல்வம், ஆனா அரசாங்கத்துக்கு வரி கட்ட மாட்டேன்றான். வரி கட்டினால்தான் அரசாங்கத்திற்கு வருமானம். வரி ஏய்ப்பு செய்தால் அரசாங்கம் எப்படி நலத்திட்டங்களை வகுக்க முடியும்? எனவே தான் தனது சம்பாதிக்கின்ற எல்லாம் எனக்கே இருக்கணும். அதாவது இன்னும் சொல்ல போனா, நான் வங்கியில் இருந்த காலத்துல இந்த நகைக்கடை அக்கௌண்ட் ஒன்று இருந்ததுங்க. அப்போ 1000 ரூபாய் நோட்டு, 500 ரூபாய் நோட்டா அதை ஜிராக்ஸ் பண்ணி கொண்டு வருவான். அந்த செக்ஷன் ஒரு நாளைக்கு 1 கோடி கட்டுவானுங்க. அதுக்குள்ள 2 நோட்டு கள்ள நோட்டா இருக்கும். இது எப்படி நம்ம எப்படி சிக் பண்ணிடுவோன்ற ஒரு நம்பிக்கையிலேயே 2 நோட்டு வைப்பாங்க. அது தினசரி இப்படி வரும். நான் சொல்லுவேன், தினம் என்னங்கிட்ட 2000 ரூபாய் ஏமாத்த பாக்குறீங்க, எனக்கு சம்பளமே 700-800 ரூபாய் தான். நான் வேலை செஞ்சுட்டு உனக்காக 2000 ரூபாய் நட்டப்பட்டு போகணும்னு சொன்னேன். எப்படி நீ சம்பாதிக்கிறது என்ன கம்மியா சம்பாதிக்கிற, எதுக்கு இந்த மருத்துவம் பண்ற அப்படின்னா, இல்லை சார் நாங்க பண்ணல, கஸ்டமர்ஸ். கஸ்டமர்கிட்ட ஏமாற ஆளுங்களா நீங்கெல்லாம்? தங்கத்துல வேலை செய்யறவங்க கஸ்டமர்கிட்ட ஏமாந்துருவீங்களா?
அப்படின்னு கொஞ்சம் சொல்லி பார்த்தப்ப அந்த நோட்டு கிழிச்சும் கொடுத்தேன். ஆனாலும் மாறல அவனுக்கு. அவன் அந்த 1 கோடி ரூபாய் கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டு எண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம டயர்ட் ஆயிடுவோம். அப்போ ஏன் இந்த எண்ணம்? முறையற்ற வழியில ஒருத்தர் ஏமாற்றி தினம் 2000 ரூபாய் சம்பாதிக்கணுன்றது என்ன தேவை இருக்குங்க? ஏற்கனவே 1 கோடி பணம் கட்டுறான். இந்த 1 கோடி பத்தாது அவனுக்கு. அப்போ அந்த அடுத்தவர்கள் என்ன கேட்டாலும் பரவாயில்ல, நமக்கு சொத்து சேர்ந்தா போதுன்ற ஒரு எண்ணம் தானே இது. இதுதான் நிறைய பணம் சேர சேர இந்த தனம் எல்லார்கிட்டையும் இருக்கும். அதனால நான் சொல்வது, அறம் சார்ந்த வாழ்க்கை சொத்து சேர விடாது. சொத்து சேர்ந்தாலே பாவம் சேருதுன்னு தான் அர்த்தம். பறந்து பறந்து பணம் தேடி பாவ குளத்தில் நீராடி பிறந்து வந்த நாள் முதலாய் பேராசிரியன் உறவாடி என்பார் கவிஞர் வாலி. அதுதான் இந்த கதை. எனவே தான் தனது என்கின்ற தருக்கு அற்று வாழ தனி உடைமை சமுதாயம் பொதுவாக மாற வேண்டும். இந்த சொத்துரிமை என்பதை மாத்தணுங்க. எல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் அரசாங்கம் வாங்கிக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொடுத்தணும். அப்போதான் ஒரு போட்டி, பொறாமை, கொள்ளை, கொலை இதெல்லாம் நீங்கும். சில நாடுகளில் பாருங்களேன், இங்கே சுவிட்சர்லாண்டில் சம்பளத்தை அதிகப்படுத்துனா மக்கள் அதை வேண்டான்றாங்க. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்றதுன்றான். நான் சொன்னேன், எங்க அரசியல்வாதிகிட்ட கேளுங்க என்ன பண்றது, அவங்க ஐடியா சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன சரின்னு தெரியாம கொடுக்கறது வேண்டான்னு சொல்றீங்க, நாங்க போராடிட்டு இருக்கிறோம், இன்னும் கொடு இன்னும் கொடுன்ட்டு. ஸோ அது மாதிரி இங்கே வாங்குறதுக்கு தங்கமும் நிலமும் இல்லைன்னா பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான்? அதனால் இந்த தனி உடைமை என்ற கருத்து மாறி பொது உடைமை என்ற ஒரு சமுதாயம் மலர வேண்டும் என்றால் அதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும். அது இயற்றுவார்களா? ஏன்னா அரசியலுக்கு வர்றதே சம்பாதிக்கிறதுக்காகத்தான். சட்டம் இயற்றுவது அவன் தான். திருடன் கையில சாவி கொடுத்தா அவன் என்ன யோகியமாவா இருப்பான்? ஸோ இது எப்போ இது நீங்க போகிறது என்றால், ஆன்மீகமே உலக வாழ்க்கையாக மாறுகின்ற போதுதான் மாற்றம் வருமே தவிர அது வரைக்கும் இந்த மாற்றம் எல்லாம் வராது. எனவே இதை நிகழ்த்துவதற்காகத்தான் காலாகாலமாக பல மகான்கள் அவதரித்தார்கள். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உட்பட எல்லா மகான்களும் தோற்று போனவர்களே. இந்த சமுதாயத்தை சீர்திருத்த பிறந்து சாதிக்க முடியாமல் தோற்று போனவர்களே எல்லா மகான்களும்.
யாரெல்லாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்களோ அவர்கள் கண்டு பெறுகின்ற இடம் ஒரே ஒரு இடம்தான், அது பொதுநலம் சார்ந்த ஆன்மீகம். இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. வேற செல்வத்தை குவித்து வைத்தாலும் பதவியில் இருந்தாலும் எப்போ சறுக்குவோமோன்னு பயந்துட்டு இருக்கணும், எப்போ இன்கம் டேக்ஸ் ரைடு வரும், இடி ரைடு வரும்னு பயந்துட்டு இருக்கணும். அப்போ தேவையில்லாத பொருளை சேர்த்து வச்சுட்டு ஏன் பயந்துட்டு வாழ்வானே, நிம்மதியா சுதந்திரமா வாழலாம் இல்லையா? எனவே இந்த தெளிவு வர வேண்டும் என்று சொன்னால், நாளைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நான் இருக்கிறேன் என்று உறுதி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வேணும். அதுக்கு பேர் தான் அரசாங்கம். வயசாயிடுச்சா நான் பார்த்துக்கிறேன், உடம்பு முடியலையா நான் பார்த்துக்கிறேன், உன்னால் என்ன முடியும் உழை, அது என்ன உற்பத்தி ஆகுது நான் பார்த்துக்கிறேன் என்று எல்லா பொறுப்பையும் தான் எடுத்துக்கொண்டு மக்களை சுகமாக வாழச் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி வரும் என்றால், ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் வராத வரைக்கும் தனி உடைமை சொத்து சேர்க்கிற விஷயம் எல்லாம் மாறவே மாறாதுங்க. இது மாறாத வரைக்கும் வாழ்க்கையில ஒரு நிறைவு என்பது யாருக்கும் கிடைக்காது. உள்ளவனை பார்த்து இல்லாதவன் பொறாமப்படுவான், இல்லாதவனை பார்த்து உள்ளவன் கர்வப்படுவான். ஒரு ரெண்டு பேருக்கு இடையில கவர்மெண்ட் சிக்கிட்டு அவஸ்தைப்படும். இதுக்கு மத்தியில் அரசியல் இருக்கின்ற முறைகேடுகள் இப்படியெல்லாம் சேர்ந்து சமுதாயத்தை தொடர்ந்து ஒரு சிக்கல்லையே வைத்திருக்குமே தவிர ஒரு நிம்மதியான நிறைவான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தர முடியாது. அதனால் ஓரலக கூட்டாட்சி வந்து அறிஞர்கள் குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் வருகின்ற போதுதான் மனிதன் ஒரு நிரந்தரமான மாற்றத்தை சந்திப்பான். அப்போ இந்த உலகமே சொர்க்க லோகமாக இருக்கும். அப்படி ஒரு கற்பனையிலே தான் எல்லா மகான்களும் ஆன்மீகத்தை வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் அது என்ன வளர்ந்திருக்குது? இன்னும் தளிராகவே இருக்கே தவிர அது விருட்சமாக மாறவில்லை. ஸோ காலம்தான் அதற்கான சூழ்நிலையை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அதனால தான் மகர்ஷின்னு சொன்னாங்க, எல்லாம் செய்தாலும் மறைவாக மாந்தருள்ளே அறிவாக உளனி மண்ணுலகில் மக்களிடம் பரவ விடல் வேண்டும். என்னுடைய காரியம் இல்லை, என்னால் செய்ய முடியாது, நீ தான் இதை செய்யணும் என்று பொறுப்பை இறைவனிடத்திலே விட்டுவிட்டார் மகர்ஷி அவர்கள். ஸோ அந்த இறைவனே காலமே இந்த சமுதாயத்திற்கு ஒரு வழிகாட்டக்கூடிய நாள் என்றைக்கோ அன்றைக்கே நமக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை கிட்டும். அது வரைக்கும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி பாராட்டி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கொளமுடன், வாழ்கொளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா, சிறப்பாக தொடர்ந்து நற்சிந்தனை வழங்கி வந்து கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல்.
வாழ்க வளமுடன். மௌனமா இருக்கீங்களா?
தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தளத்தும் ஆற்றல், சூழ்ந்தளத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் மகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிலை உணப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைக்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.